அதாவது தெய்வங்களுக்கே வந்து கிரகங்கள் தான் பேர்கள் தருது அப்படிங்கிறது உங்க மகா ஜோதிஷுடைய கோட்பாடு. அப்படின்னா தெய்வங்களை விட கிரகங்கள் ரொம்ப பெரிய சக்தி படைச்சவை அப்படின்னு அர்த்தமா?
இது சக்தி அப்படிங்கிறது வந்து ரெண்டும் வெவ்வேறு சக்திகள்லாம் இல்லை, எல்லாம் ஒரே வகையான சக்தி தான் இந்த பிரபஞ்சத்தில். நட்சத்திரங்களுக்கு திருவாதிரைன்னு ஒரு பேர் உண்டு.
அதுக்கு ஈக்குவலான பவர் இந்த மாதிரி தானியங்கள் கொடுக்கறதுனாலயோ இனிப்புகள் வழங்குறதுனாலயோ ஈக்குவலான பவர் உண்டா?
இது ஒன்றுமே இல்லை சார், இது எல்லாம் கிரகங்களுக்கு உண்டான கேரக்டராக சொல்லி வச்சுருக்கிறாங்க. இப்போது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இப்போ காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிட்டு வரீங்க இல்லையா? நீங்கள் இன்னும் நிறைய பேர் நியூஸ் பேப்பர் மொபைல்லே படிச்சிடறாங்க இல்லையா இப்பெல்லாம். இது அப்டேட் பண்ணுறது தானே தவிர இது வந்து பாரம்பரியத்துலேருந்து மாறுபட்டதெல்லாம் கிடையாது. பாரம்பரியம் இல்லை, நீ பிறந்த ஊரில் இருக்குதா, எதுவும் இல்லைன்னா உங்கள் அப்பா பிறந்த ஊரில் இருக்குதான்னு கேட்குறது. இது வந்து நம்ம சால்ஜாப் தான் சொல்லிட்டு போகிறோமே தவிர யாரும் தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கவே இல்லை. இப்போ இரண்டு கிரகங்கள் சேரும்போது அது ஒரு பொருளாக இருக்குது, அது ஒரு சுவையாக இருக்குது, இது எல்லாம் மாறுபடுது இல்லையா? இப்போ இங்கே இறைவனாக நம்ம எடுக்கிறோம். இதே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கே கோயில் எதுவும் கிடையாது.
அப்படின்னா பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய முறைகள் சரியில்லை அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்லை, கண்டிப்பாக அப்படி கிடையாது. பாரம்பரியம் இல்லைன்னா இந்த மகா ஜோதிஷம் கிடையாது, எந்த ஜோதிஷம் கிடையாது.
ஐபால்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட உலகில் இன்னைக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய மகா ஜோதிஷ் அப்படிங்கிற ஒரு முறையை கண்டுபிடிச்சிருக்க திரு ஏவிஆர் சதீஷ்குமார் சாரை நம்ம சந்திக்க போகிறோம். இன்னைக்கு யாரை எடுத்துக்கிட்டாலுமே ஜோதிடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஈக்குவலாக ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமாவே தெரிய ஆரம்பிச்சிருது. அவங்களே ரொம்ப ஈஸியாக லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனாலும் கூட முழுசாக தெரிஞ்சுக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அதில் நிறைய சின்ன சின்ன சந்தேகங்கள், எத்தனையோ சந்தேகங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான சின்ன சின்ன சந்தேகங்களை கூட வந்து விளக்குறதுக்காக இன்னைக்கு நம்ம வந்து சாரை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மகா ஜோதிஷ் அப்படிங்கிற இந்த மெத்தட் எப்படி மற்ற ஜோதிட முறைகள்லேருந்து மாறுபடுதா நீங்க நினைக்கிறீங்க?
இது வழக்கமான ஜோதிட முறை தான் சார். இது வழக்கமான பாரம்பரியத்திலிருந்து வரக்கூடிய ஜோதிட முறை தான். என்ன இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி எதுவுமே ஆல்ட்ரு பண்ணலை. இந்த பழைய கதைகளை வந்து இன்னும் வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு பழக்கம்னு சொல்லி ஒரு பழக்கத்தில் நம்ம அந்த காலத்தில் உருவாக்கின அந்த ஜோதிட முறைகள் அப்படியே தொன்று தொட்டு இருந்துட்டு வருது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பழைய நூல்களில் குளத்தின் அருகே குடியிருப்பான் அப்படின்ற வார்த்தைகள்லாம் நிறையா இருக்கும். இந்த இந்த இடத்துலேருந்து மூன்றாவது வீடு பாழடைந்த வீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்ராஸில் இதெல்லாம் அப்ளை ஆகுமா?
இப்போது உன்னோட வீட்டுக்கு அருகில் ஒரு குளம் இருக்கும் அப்படின்னு இங்கே சொல்ல முடியுமா? ஆனால் ஸ்விம்மிங் பூல் இருக்கலாம் இல்லையா? அதே போல் இந்த இடத்துல மூன்றாம் வீடு பாலடைந்து இருக்கும் அப்படின்னா அதை இடிச்சிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டலாம் இல்லையா? அப்போது ஊருக்கு ஊர், இடத்திற்கு இடம், காலத்திற்கு காலம் இந்த பலன்கள் மாறுபட்டுட்டே வருது. இந்த மாறுபட்டுட்டே வர்ற இந்த பலன்களை வந்து யாரும் வந்து அனுசரணிக்கிறதே இல்லை. நம்ம படித்தபடியே வந்து இன்னும் உங்கள் வீட்டு பக்கத்தில் குளம் இருக்கான்னு கேட்குறது, இல்லை அங்கே குளம் இல்லைன்னா இல்லை குளம் கண்டிப்பாக இருக்கணுமேன்னு கேட்குறது, அப்புறம் நீ வசித்த இடத்துல இருக்குதான்னு கேட்குறது, இல்லை நீ பிறந்த ஊரில் இருக்குதா, எதுவும் இல்லைன்னா உங்கள் அப்பா பிறந்த ஊரில் இருக்குதான்னு கேட்குறது. இது வந்து நம்ம சால்ஜாப் தான் சொல்லிட்டு போகிறோமே தவிர யாரும் தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கவே இல்லை. அன்னைக்கு இல்லாத ஜோதிடம் உருவான காலத்தில் இல்லாத எவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி இருக்குது. பேஜர்னு ஒன்று வந்துச்சு, இன்றைக்கி பேஜர் இல்லை. ஃப்ளாப்பின்னு ஒன்று இருந்தது, இன்றைக்கி ஃப்ளாப்பி இல்லை. இதெல்லாம் அட்வான்ஸாக அடுத்தடுத்து உருமாறிட்டு போயிட்டே இருக்கு இல்லையா? இதெல்லாம் என்ன கிரகங்கள் கொடுத்தது? எந்த ஜோதிட புத்தகங்களில் ஃப்ளாப்பியை பற்றி இருக்குது, அல்ல அல்லது வந்து உங்களுக்கு இந்த சிடி டிரைவை பற்றி இருக்குது? இன்னும் பழங்கால முறைகளில் இதெல்லாம் எந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு? அவங்கவுங்க நோக்கத்துக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு இந்த பொருள் வந்து இந்த கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றும் வேண்டாம், நீங்கள் போய் கம்ப்யூட்டருக்கு என்ன கிரகம் அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு கேள்வியை முன்வைங்க. ஒரு சிலர் புதன்பாங்க, ஒரு சிலர் ராகும்பாங்க, ஒரு சிலர் சூரியன் சந்திரன்பாங்க. ஏன் அப்படின்னா அது வந்து ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்றுன்னு ஒர்க் ஆகுமா. அப்போது இங்கே நவகிரகத்தையும் அவங்களுடைய கருத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க அறிவுக்கு தகுந்த மாதிரி இதுக்குள்ளே புகுத்திடுறாங்க இல்லையா? ஆனால் இது இவ்வாறு இயங்கலை. அப்போது இரண்டு மூன்று கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் இணைந்தால் இந்த மாதிரியான புது விஷயங்களை கொடுக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா அட்வான்ஸாக இன்றைக்கி வந்து நானோ டெக்னாலஜி இருக்குது, இன்னும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, ரோபாட்டிக்ஸ் இருக்குது, நானோ டெக்னாலஜி இருக்குது. இதெல்லாம் எந்த ஜோதிட புத்தகத்துலையும் இல்லை. ஆனால் அது எப்படி இன்றைக்கி வந்து அது உருமாறி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜோதிடத்தில் சரியான முறையில் போகலாம். அப்படி இதை திருத்தி அமைக்கப்பட்ட ஒரு முறை தான் மகா ஜோதிஷங்கிறது. இந்த மகா ஜோதிஷ் மற்றதுலேருந்து எப்படி மாறுபட்டது? மாறுபட்டதுன்னு சொல்லக்கூடாது, நவீனப்படுத்தப்பட்டதுன்னு சொல்லணும். இப்போ நவீனப்படுத்தப்பட்ட ஒரு ஜோதிட முறையாக நம்ம மகா ஜோதிஷை பார்க்குறோம்.
அப்படின்னா பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய முறைகள் சரியில்லை அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்லை, கண்டிப்பாக அப்படி கிடையாது. பாரம்பரியம் இல்லைன்னா இந்த மகா ஜோதிஷம் கிடையாது, எந்த ஜோதிஷம் கிடையாது, உலகத்தில் எந்த ஜோதிடமும் இல்லை. அது எல்லாத்துக்கும் அடிப்படையே வந்து பாரம்பரியம் தான். பாரம்பரியத்திலிருந்து எவால்வ் ஆகி தான் வருது. இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அது எல்லாத்துக்கும் அடிப்படையே வந்து பாரம்பரியம் தான். பாரம்பரியத்திலிருந்து எவால்வ் ஆகி தான் வருது. இல்லை பார்த்தீங்க, ஈஸ்ட்மன் கலர்னு ஒன்று இருந்தது. இது ஒவ்வொன்றா பரிமாறி இன்னைக்கு த்ரீ டி வரைக்கும் பார்க்குறீங்க. இப்போ காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகிட்டு வரீங்க இல்லையா? நீங்கள் இன்னும் நிறைய பேர் நியூஸ் பேப்பர் மொபைல்லே படிச்சிடறாங்க இல்லையா இப்பெல்லாம். இது அப்டேட் பண்ணுறது தானே தவிர இது வந்து பாரம்பரியத்துலேருந்து மாறுபட்டதெல்லாம் கிடையாது. பாரம்பரியம் தான் இதில் முதல் கதாநாயகன். அதிலிருந்து நம்ம அவருக்கு என்னெல்லாம் மேக்கப் போட முடியுமோ, அவருக்கு எப்படிலாம் விக்கு வைக்க முடியுமோ, அவரை எப்படி அழகுபடுத்த முடியுமோ, மெருகூட்ட முடியுமோ, அதுதான் மகா ஜோதிஷ்.
பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது. அதில் எத்தனையோ ரிஷிகள்லாம் இருந்திருக்காங்க. வராகமிகிரர், பராசரர், கல்யாணவர்மா, இப்படிப்பட்ட எத்தனையோ பேர்கள் இருந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நூல்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதில் ஒவ்வொன்றுமே கான்ட்ராவர்ஷியலாக வருது. இது எதனால இப்படி இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் நடக்குது?
ஜோதிடம்ன்றது வந்து சார், அது வந்து எல்லை ஒன்று தான், அது போய் சேரக்கூடிய இடம் ஒன்று தான். இப்போ சென்னைக்கு திருச்சியிலேருந்து வரணும் அப்படின்னா நேரடியாக சென்னைக்கு வர்றதுக்கும் ரூட் இருக்குது. நீங்கள் சேலம் போய் கிருஷ்ணகிரி வந்து இப்படி சுற்றியும் வரலாம். இல்லை மன்னார்குடி போய் அந்த பக்கம் ஈஸ்ட் கோஸ்ட் ரோடை பிடிச்சி இப்படியும் வரலாம். எப்படி வேணால் வரலாம் இல்லையா? அதுபோல் ஜோதிடம்ன்றது ஒரு வீடாக கற்பனை பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ரிஷிகளுக்கும் ஒவ்வொரு அறைக்கு உண்டான சாவி கிடச்சிது. அவங்க அந்த அறையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அவங்களுடைய அறிவுக்கு எட்டியவாறு அதை இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு போனாங்க. அனைத்தும் உண்மைதான். ஒவ்வொரு ரிஷிகளும் ஒவ்வொரு விஷயங்களை கொடுத்துட்டு போனாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஏழு கிரகங்களை வச்சும் புத்தகங்கள் இருக்குது. ராகு எதுவே இல்லாமல் வெறும் ஏழு கிரகங்களை மட்டும் வச்சு புத்தகங்கள் இருக்குது. மிருகஜாதகங்கள்லாம் பாருங்கள், நீங்கள் படித்து பாருங்கள். இதில் இன்றைக்கி இருக்கிற விஷயங்கள் நிறையா விஷயங்கள் அதில் பொருந்தாத விஷயமும் இருக்கும், பொருந்திய விஷயங்களும் இருக்கும். இது எல்லாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க அறிவுக்கு எட்டின மாதிரி ஒவ்வொரு விதமாக க்ரியேட் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் எத்தனை புத்தகங்களோ அல்லது எவ்வளவு அறிவுகளை நீங்கள் சேமிக்கிறீங்களோ அதுதான் நீங்கள். இந்த ஜென்மால நீங்கள் எவ்வளோ சேகரித்து வச்சுட்டு போகிறீங்களோ அது இன்னொருத்தருக்கு உபயோகப்படும். இப்படி அவங்க ஒவ்வொருத்தரும் உருவாக்கினது எல்லாம் சேர்ந்து தான் இன்றைய பாரம்பரியத்துக்கு ஒரு அடித்தளமாக அமைஞ்சிருக்கு.
ஜோதிடத்தில் பல வகைகள் இருக்குது. கைரேகை இருக்குது, நம்ம ஜாதகம் பார்க்குற விஷயமா இருக்கட்டும், எண் கணிதமாக இருக்கட்டும், இப்போ ஏடு எடுத்து பார்க்குற விஷயங்கள், ஆரூடம் சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் எது சரி நீங்கள் சொல்ல வரீங்க?
எல்லாமே சரியான ஒரு முறை தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நம்ம சென்னை போய் சேரணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூட். இப்போ சேலத்தில் இருக்கிறவங்க எதுக்காக திருச்சி போய் அங்கேருந்து இங்கே வரணும்? சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு வேறு ரூட் இருக்குது இல்லையா? அதுபோல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான கலை. அந்த கலை வந்து போய் சேரக்கூடிய இடம் வந்து மனிதனுக்கு தேவையான எதிர்கால பலன்களை சொல்வதாகத்தான் இருக்கணும். அது வந்து அது நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு முறை எந்த முறை வந்தாலும் அதோட அல்டிமேட் கோல் என்னன்னா ப்ரெடிக்ஷன் தான்.
ஜோதிடத்தில் துல்லியமான பலன்களை, அதாவது மற்ற விஷயங்களை விட, எண்கணிதத்தை விட, கைரேகை விட ஜோதிடத்தில் துல்லியமாக சொல்ல முடியுமா?
அது துல்லியமாக சொல்ல முடியுன்றது வந்து அனுமானித்து சொல்கிறது தான் ஜோதிடம் இல்லையா? மற்ற விஷயங்களில் மற்ற இடங்களில் ஒவ்வொரு முறைகள் சொல்லியிருக்கிறாங்க. ஜோதிடத்தில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கிறாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அப்போ இதை கொண்டு இன்னும் சில பெயர்களையும் உருவாக்க முடியும், பெயர்களை கண்டுபிடிக்க முடியும். ஒரு மனிதனுக்கு எப்படி பெயர் உருவாச்சு, உங்களுடைய தகப்பன் பேர் இதுவாக இருந்தால் அது இவங்க ஜாதகத்தில் எப்படி ஆளுங்கிரகமாட்டம் வேலை செய்யும் அப்படின்றதெல்லாம் ஜோதிடத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சொல்லப்பட்டிருக்கு. மற்ற முறைகளில் இந்த பெயர்கள் எடுக்கிறது அது இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசப்படும். நியூமராலஜியில் பெயர்கள் எடுக்கிறது அட்டகாசமாக பண்ணலாம். ஆனால் மற்ற விஷயங்கள் பொதுவான நாளைக்கு நிகழப்போகிற ஒரு விஷயங்கள், நாளானைக்கு நடக்க போகிற ஒரு விஷயங்கள், இது போல் ஒரு சில விஷயங்களை அனுமானிக்கிறது சில நேரத்தில் இடர்பாடு வரலாம். ஒருவேளை அதுலேயும் விற்பனர்கள்லாம் இந்த உலகத்தில் இருந்தாங்க. அவங்கள போல் அவங்கள வழித்தோன்றல்கள் இன்றைக்கி இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு முறையிலையும் ஒரு சக்தி உண்டே தவிர எதுவும் உயர்ந்ததில்லை, எதுவும் தாழ்ந்ததும் இல்லை.
இப்போ பேர்கள் எடுக்கிற முறை அப்படின்னு ஒன்று தான் இன்னொரு ஒரு கேள்வி கேட்கணும்னு எனக்கு தோணுது. அதாவது தெய்வங்களுக்கே வந்து கிரகங்கள் தான் பேர்கள் தருது அப்படிங்கிறது உங்கள் மகாஜோதிஷுடைய கோட்பாடு. அப்படின்னா தெய்வங்களை விட கிரகங்கள் ரொம்ப பெரிய சக்தி படைச்சவை அப்படின்னு அர்த்தமா?
இது சக்தி அப்படிங்கிறது வந்து ரெண்டும் வெவ்வேறு சக்திகள்லாம் இல்லை, எல்லாம் ஒரே வகையான சக்தி தான் இந்த பிரபஞ்சத்தில். நட்சத்திரங்களுக்கு திருவாதிரைன்னு ஒரு பேர் உண்டு, திருவோணம்னு ஒரு பேர் உண்டு. ஏன் இதில் பேர் கொடுத்துருக்குன்னு உங்களுக்கும் தெரியும் இல்லையா? திருவாதிரையில் யார் பிறந்தா? சிவன் பிறந்தார். திருவோணத்தில் யார் பிறந்தா? இங்கே பெருமாள் பிறந்தார். அப்போது இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் திரு அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளம் கொடுத்துருக்கு, இறைவனே இங்கே பிறந்தாங்க அப்படின்னு. அப்போது இறைவன் இங்கே பிறந்தாங்க இந்த நட்சத்திரத்தில் அப்படின்னும் போது எது முதல்ல வந்திருக்கணும்? இந்த நட்சத்திரம் தானே முதல்ல வந்திருக்கணும். முதல்ல இந்த கிரகங்கள் உருவானதுனால தான் கிருஷ்ணர் ரோஹிணியில் அவதரித்தார், மூலத்தில் வந்து அனுமன் அவதரித்தார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இறைவனுக்கும் ஒரு நட்சத்திரம் உண்டு. அப்போ அதற்கு முன் முன்கூட்டியே இந்த கிரகங்கள் அங்கே இருக்குன்னு தானே அர்த்தமாகுது. இன்றைக்கும் கிரகணம் பிடிச்சிருக்க நேரத்தில் கோவில்கள் எதுக்காக சாத்தி வைக்கிறோம், எதுக்காக அடைச்சி வைக்கணும்? இதோட வலிமை பெற்றது தானே அது. இப்போ எதற்காக வந்து அடைச்சி வைக்கிறாங்க? அது முடிஞ்ச பிறகு அதை வந்து அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு அப்புறம் எதுக்காக அதை ஓப்பன் பண்ணுறாங்க? இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று பின்றி எல்லாம் ஒரே சக்தி நிறைந்தவை தான். இப்போ இறைவனுக்கு ஒவ்வொரு இறைவனுக்கும் பெயர் வச்சது யார்? இறைவனே வா. பிள்ளையாருக்கு பிள்ளையார்னு பேர் வச்சது யார்? அவங்க அப்பா சிவனா? இல்லை, அதுவும் மனுஷன்தான். சிவனுக்கு சிவன்னு பேர் வச்சது யார்? அதுவும் மனுஷன்தான். எல்லா இறைவனுக்கும் பேர் வைத்தது மனிதன் தான். மனிதன் எந்த வகையில் பேர் வைக்கிறான்? இப்போ தன்னுடைய மகனுக்கு ஒரு பேர் வைக்கிறான். அந்த மகனுக்கு பேர் குமார். அந்த குமார்ன்றது வந்து குரு தான் பேர் கொடுக்கணும், அப்படி வச்சுக்குவோம். இப்போது இந்த குருன்ற கிரகம் வலுவாக இருந்ததுனால தான் அந்த மகனுக்கு வந்து குமார்னு பேர் வச்சான் இல்லையா? அதுபோல் இறைவனுக்கு சிவன்னு பேர் வைக்கணும்னா அங்கே சூரியன்ற ஒரு கிரகம் வலுவாக இருக்குது அப்படின்றதுனால தான் அந்த இடத்துல சிவன் அப்படின்னு ஒரு உருவாக்குறான். ஒன்றும் இல்லை, ஒரு காலியான இடம். அந்த காலியான இடத்துல எந்த வித ஆற்றல்கள் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் வந்து கோயில் கட்டலாம். கோயில் கட்டி இப்போ செவ்வாயுடைய ஆற்றல்கள் அதிகமாக இருக்குன்னா அந்த இடத்துல அவர் ஒரு முருகன் சிலையை வச்சுட்டு போயிடலாம். அப்போது சூரியனுடைய ஆற்றல் அதிகம் இருக்குன்னா அந்த இடத்துல அவர் வந்து ஒரு சிவனை வச்சுட்டு போயிடலாம். அப்போ பார்வதி அங்கே வந்து ஒருத்தர் பிரதிஷ்டை பண்ணுறாருன்னா யார் இருக்கணும்? சந்திரன் இருக்கணும். அதுபோல் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு ஆற்றல்கள் கொண்டது. இந்த ஆற்றல்கள் தான் பெயராக உருமாறி இறைவனுக்கும் சூட்டப்பட்டது. அப்படி எல்லாம் ஒரே சக்தி நிறைந்தது தான் அப்படின்னா கூட நம்ம அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு வடிவமும் ஒரு பேரும் கொடுத்துருக்கோம். அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள். இந்த கிரகங்கள் பெயர்களாக ஒளிகளாக நமக்கு கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய ஒரு அதிசயம்.
இப்போ நம்மளுடைய maha jothish அந்த மெத்தடில் இப்போ பரிகாரம் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, கிரகங்களை எல்லாம் வந்து ஒன்றிணைத்து அதை வந்து என்ன பேரா வந்து தெய்வங்கள் தருதோ அதுக்கு வந்து அனுப்புகிறோம். கூடவே வந்துட்டு உங்களுக்கு இனிப்பு வழங்குங்க, இல்லை இந்த மாதிரியான மொச்சையை கொடுங்க, இந்த மாதிரியான சில விஷயங்களும் சொல்கிறோம். அதுக்கு ஈக்குவலான பவர் இந்த மாதிரி தானியங்கள் கொடுக்கறதுனாலையோ இனிப்புகள் வழங்குறதுனாலையோ ஈக்குவலான பவர் உண்டா?
இது ஒன்றுமே இல்லை சார். இது எல்லாம் கிரகங்களுக்கு உண்டான கேரக்டராக சொல்லி வச்சுருக்கிறாங்க. இப்போது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கேரக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போது சூரியன் கோதுமைக்கு யார் அதிபதி அப்படின்னு கேட்டால் சூரியன்னு சொல்கிறோம்.
சூரியன்,
அப்போ சந்திரன் நெல்லுக்கு யார் அதிபதினா சந்திரனை சொல்கிறோம்.
சந்திரன்.
ஒவ்வொரு தானியத்துக்கும் அப்படி சொல்கிறோம். ஏன் அதிபதினு சொல்கிறோம்? இப்போது அந்த கிரகத்தில் உள்ள ஆற்றல்கள் இந்த பொருட்களில் உண்டுன்னு தானே அர்த்தம். அதை இல்லை நம்ம ஒரு பூஜைக்காகவோ ஒரு ஹோமத்துக்காகவோ சின்ன சின்ன தொன்னையில் ஒம்பது தொன்னையில் வச்சு அதை பழையபடி அதை நம்ம டிஸ்போஸ் பண்ணிடுறோமே, அதுக்காக மட்டும்தான் அதை சொல்லியிருக்காங்கன்னு நினச்சிங்களா? அப்போது அந்த கிரகங்களின் உள்ள ஆற்றல்கள் இந்த பொருட்களில் உண்டு.
இல்லை. ம்.
இப்போ இந்த பொருட்களை உட்கொள்வதன் மூலமாகவோ உங்கள் கைகளில் வைத்திருப்பதன் மூலமாகவோ இதை நீங்கள் பயன்படுத்துகிற முறைன்னு ஒன்று இருக்குது. இந்த முறையை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த ஆற்றல்கள் உங்களுக்கு எளிதாக வசப்படுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நவகிரகங்களோட ஆற்றல் நம்மளை சுற்றி எப்போவுமே நிறைஞ்சிருக்கு. எந்த ஆற்றல்கள் உங்களுக்கு தேவையோ அந்த ஆற்றல்களை நீங்கள் அதிகம் ஈர்ப்பதற்கு இந்த தானியங்கள் வந்து நிச்சயமாக பயன்படும்.
இப்போ நம்ம ஊர்ல இருக்கவங்களுக்கு கோயில் ஓகே, எந்த கோயிலாக இருந்தாலும் எடுத்துடலாம். இதே இது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க கோயில்கள் அங்கே வந்து இருக்காது. அப்போ இந்த தானியங்கள் இதே அளவுக்கு உண்டான வேலையை செய்யுமா? இப்போ நம்ம கோயிலுக்கு போனால் என்ன ஆற்றல் கிடைக்குதோ அதுக்கு ஈக்குவலான பலன் வந்து அந்த கிரகங்களாக மாற்றி அது வந்து செய்யுமா?
சார், ஆற்றல்கள் ஒன்று தான்ன்றது தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த ஆற்றல்கள் பலவாறு பிரிஞ்சிருக்கு, அவ்வளோதான். ஒரே ஒரு கிரகம் எடுத்துக்கோங்க. அந்த கிரகம் என்னவெல்லாம் இருக்குது? மெட்டலாக இருக்குது, சுவையாக இருக்குது, தானியமாக இருக்குது, நிறமாக இருக்குது, இன்னும் என்னென்ன விதமாக இதெல்லாம் பரவி கிடக்கு.
சுவையா இருக்கு.
இப்போ இரண்டு கிரகங்கள் சேரும்போது அது ஒரு பொருளாக இருக்குது, அது ஒரு சுவையாக இருக்குது. இது எல்லாம் மாறுபடுது இல்லையா? இப்போ இங்கே இறைவனாக நம்ம எடுக்கிறோம். இதே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அங்கே கோயில் எதுவும் கிடையாது. அப்போ நாங்கள் ஏதாவது பரிகாரம் செய்ய முடியாதா அப்படின்னா, இந்த கிரகங்கள் இந்த ஆற்றல்கள் என்ன பொருட்களை உருவாக்குதோ அந்த பொருட்களை பயன்படுத்துவதன் மூலமாக அவங்க அதே இதை பண்ண முடியும். இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் என்ன அங்கே இந்த வரத்தை கொடுத்துட்டாருன்றதை நம்ம கண்ணால் பார்த்து செக் பண்ணிவிட்டு வெரிஃபைடுன்ட்டா வரோம்?
இல்லை இல்லை,
இல்லை, ஒரு நம்பிக்கை தான். அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல அமர்ந்து அந்த ஆற்றல்களை நம்ம உள்வாங்கி வந்தோம் அப்படின்னாலே நமக்கு அந்த காரியங்கள் வந்து நடப்பதாக நம்ம நம்புகிறோம் இல்லையா? அதே தான் இந்த தானியங்கள்ட்டையும் அதே சக்தி தான் இருக்குது. எதை பயன்படுத்தணும்? தானியம் தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் பல பொருட்கள் இருக்குது, எல்லாம் அமோகமாக வேலை செய்யும். எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலை எல்லாமே பயன்படுத்தலாம்.
நிறங்களாக கூட பயன்படுத்தலாம்.
நிறங்களை பயன்படுத்தலாம், பொருட்களை பயன்படுத்தலாம். அபரிமிதமான ஆற்றல்களையும் பலன்களையும் இவை அனைத்தும் ஒன்றாக தரக்கூடியது. எதற்காக கோவில் அப்படின்னா, அந்த இடத்துக்கு போகும்போது நமக்கு வேறு சிந்தனை இருக்காது. நம்ம அந்த ஒரு ஒரு மனசை ஒருங்கிணைக்கிறதுக்கு உண்டான ஒரு இடமா அதை நினச்சி போகிறதுனால இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு சக்திகளை நீங்கள் பெறுவீங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி இதில் வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ஒருங்கிணைக்க. ம். ஒன்றும் வித்தியாசம். ரிப்பன் பரிகாரம் உங்கள் முறையில் ரொம்ப ஃபேமஸ். அந்த ரிப்பனுக்கு பதிலாக ஒரு பேப்பரில் நம்ம அதே கலர் அடித்து கட் பண்ணால் அதுக்கு பலன் கிடைக்குமா?
இப்போ ரிப்பன் பரிகாரம் அப்படின்றது என்னுடைய குருநாதர் அவர் பரவலாக பயன்படுத்தின ஒரு முறை. இந்த ரிப்பன் பரிகாரத்தை எல்லாரும் ரிப்பனாக பயன்படுத்துகிறாங்க, நிறமாக கேட்குறாங்க.
இப்போ சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த நிறத்தை வேறு மாதிரி பயன்படுத்தலாமா, அந்த நிறமுள்ள ஒரு நீரை கொண்டு நான் பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரகத்துவம். காரகத்துவம்னா என்னன்னு தெரியுமில்ல?
ஆமாம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மை கொண்டது, அவ்வளவுதான்.
ம்
இப்போது இது ஒரு பேப்பரை நான் கிழிச்சு போடுறேன், அந்த பேப்பரை கிழிச்சு போட்டால் இது நடக்குமா அப்படின்ற ஒரு உண்டு.
ம்
இதுலேயும் ஒரு சூட்சமும் உண்டு. என்ன விஷயம்னா, இங்கே டெக்ஸ்டைல், அதாவது துணி அப்படின்ற விஷயத்தை குறிக்கிறது சந்திரனும் சுக்கிரனும் தான் இந்த அதிகமாக குறிக்கும்.
துணி கிரகம். ஆமாம்.
இப்போ அந்த சந்திரன்றது விரைந்து மூவ் ஆகக்கூடிய ஒரு பிளானட். இதுவே டெக்ஸ்டைலாக இதே பொருளை துணியாக பயன்படுத்தும் பொழுது இது பலன்கள் விரைந்து நடக்குது, சீக்கிரம் அதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடைக்குது.
துணி
அதனால தான் துணிகளை பயன்படுத்துறது முதன்மையானது.
துணி
மற்றவைகள் செய்யலாம், செஞ்சால் அதற்குண்டான தாமதம் பட்டு உங்களுக்கு அதற்குண்டான பலன்கள் கிடைக்கலாம். ஆனால் இந்த துணியில் அந்த நிறத்தை பயன்படுத்தும் போது விரைந்து உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
விரைந்து. சார், நிறைய சந்தேகங்களுக்கெல்லாம் விடை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, சரளமாக சொல்கிறீங்க, கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்கிறது அப்படிங்கிறதே கிடையாது. இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு நான் சொல்கிறேன். மிக்க நன்றி சார்.
நன்றி.
நம்ம வந்து இதை தொடர்ச்சியாக வந்து இதோட தொடர்ச்சியாக இனி வரக்கூடிய அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம்.
maha jothish A V R Satishkumar நடத்தும் உயர்நிலை நேரடி ஜோதிட வகுப்பு ஜூன் பதினான்கு முதல் ஆரம்பம். உடனே உங்கள் இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு மூன்று ஆறு ஆறு ஒன்பது.